இவ என்னத்தை எழுதிட்டு இருக்கா? ஜெனி, என்னத்தை எழுதிட்டு இருக்கா? ஜூலி, நாளைக்கு காம்படிஷன் இருக்குல்ல சுதந்திர தின விழால, அதுக்கு தான் நான் பேச்சு போட்டிக்கு பேசுறதுக்கு எழுதிட்டு இருக்கேன். நீ பேச்சு போட்டிக்கு சேர போறா? ஆமாட்டி, நீ ஒண்ணும் சேரலையா? நான் சேர்ந்திருக்கேன் டி, நான் பாட்டு போட்டிக்கு சேர்ந்திருக்கேன். நீ ஏன் பேச்சு போட்டிக்கு சேர்ந்தா? பாட்டு போட்டிக்கு தானே எப்பவும் சேருவா? ஆமாட்டி, போன வாட்டி எனக்கு பிரைஸா கிடைச்சிருந்து பாட்டு போட்டியில, பேச்சு போட்டியில கூட செகண்ட் பிரைஸ் கிடைச்சிருந்து. அதான் இந்த வாட்டி பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடணும்ட்டு நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். ஓஹோ, எல்லாருக்கும் ஒரே டாபிக் தானே? ஆமாட்டி, இந்த பேச்சு போட்டிக்கு படிக்கிறத நான் கட்டுரை கூட எழுதிடுவேன். ரெண்டு போட்டியில சேர்ந்த மாதிரி இருக்கும். நீ படிக்கிறியா? வேண்டாம் தாயே, பேச்சு போட்டிக்கு முன்ன போய் நின்னாலே கிடுகிடுன்னு ஆடிடுவேன். பாட்டு போட்டி கூட சீக்கிரமா படிச்சுட்டு வந்துடலாம். இது நான் என்ன பாட்டு தெரியுமா படிக்க போறேன்? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இருக்குல்ல, அந்த பாட்டு தான் படிக்க போறேன். நான் ஒருக்கா படிச்சு காமிக்கேன் டி. ஏதாவது தப்பா இருந்தனா சொல்லு, கரெக்ஷன் இருந்தனா சொல்லு, சரியா? ஏடி, நான் இன்னும் பேச்சு போட்டிக்கு இன்னும் ப்ரிப்பரேஷனே பண்ணல டி. நீ அம்மாட்ட படிச்சு காமி. அம்மா எங்க போனாவன்னு தெரியல ஜெனி, ஒருக்கா படிச்சு காமிக்க கேளு டி. சரி சரி, சீக்கிரமா படி. ஏடி, நீ இன்னும் படிக்கலையா? படியாம் டி. ஏடி, ஏன் டி படிக்காம மேலே கீழே பாத்துக்கிட்டே இருக்கா? படி டி சீக்கிரமா. நான் பாட்டு படிக்கேன் கவனின்னு சொன்னா நீ உன் பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருக்கா. நீ எழுதிட்டு இருப்ப, நான் பாட்டு படிக்கணுமோ? அப்படின்னா ஒண்ணும் நான் உன்கிட்ட படிச்சு காமிக்கல. இனி நீ என்கிட்ட ஏதாவது ஒண்ணு நான் சொல்லியே, இந்த கொஸ்டின் சொல்லியே கேளுன்னு வருவா பாரு, அப்ப இருக்கு உனக்கு. சரி சரிம்மா, படி, நான் கேட்கேன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஏட்டி, சூப்பரா படிக்காட்டி. நானும் பாட்டு போட்டிக்கே சேர்ந்துட்டா, இந்த பாட்டே படிக்கே. ஏட்டி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? நான் படிக்க பாட்டே நீனும் படிச்சு என் கூட போட்டிக்கு வருவியோ? ஏட்டி லூசு, நீ வேற செக்ஷன், நான் வேற செக்ஷன் தானே டி. நீ 6, 7, 8ல வருவா, நான் 9th 10thல தானே டி வருவேன். ஒண்ணும் தேவையில்ல, நீ பேச்சு போட்டியே பேசுமா. தெரியாம இவட்ட பாட்டு படிக்கணும்னு வந்துட்டேன். உடனே நம்ம என்னது படிக்கணுமோ அதை படிக்கேன்றுவா. பாமாப்பா, நீனே படி, நான் கட்டுரை போட்டியும் பேச்சு போட்டியுமே பேசிக்கிட்டே போ. இவ பாட்டை நம்ம படிச்சிட்டோமா? தமிழ்ல உள்ள பாட்டு தானே, யாரு படிச்சா என்ன? தெரியாம இவட்ட வந்து பாட்டு படிக்கேன்னு வந்துட்டேன். அம்மாட்டையே போயிருக்கலாம். எம்மா.
என்னம்மா, வயிறு பசிக்கா பிள்ளைக்கு?
இல்லம்மா, நாளைக்கு சுதந்திர தின விழால எங்க ஸ்கூல்ல நிறைய காம்படிஷன் வச்சிருக்காங்கம்மா. நான் பாட்டு போட்டியில சேர்ந்திருக்கேன். உங்ககிட்ட பாட்டு படிச்சு காமிக்கட்டா?
அப்படியே மக்களே? ஆ, படிச்சு காமி மக்களே.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
ஐயையோ, லின்சி அக்கா வீட்ல இப்பவே கதவை பூட்டிட்டாவ. லின்சி அக்கா, ஒரு சத்தமும் இல்ல, தூங்கி இருக்க மாட்டாவ்ல. 10 மணிக்கு தானே தூங்குவாங்க. லின்சி அக்கா, ஆ வாரேன். மக்களே, வெளியே யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கல மக்களே. அம்மா யாருன்னு பார்த்துட்டு வாரேன். நீ படிச்சுட்டே இரு, அம்மா இப்போ வந்துருவேன்.
எம்மா, ஒரு காலம் நான் படிக்கிறத ஃபுல்லா கேட்கவே மாட்டேங்கிய. போங்கம்மா.
இருட்டாயிட்டுல மக்களே, கதவை பூட்டியாச்சுல. வெளியே யார் நிக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ இதுல படிச்சுட்டே இரு, அம்மா இப்போ வந்துருவேன்.
ச்சீ, யாருக்கும் நான் பாட்டு படிச்சு காமிக்கிறதுல இஷ்டமே இல்ல போல. எல்லாரும் அவரவர் வேலையே பார்த்துட்டு இருக்காவ.
வா ரதி, என்ன ராத்திரி வந்திருக்கா? ஏதோ அவசரமா? ஆமாக்கா, வீட்ல கொஞ்சம் ஓமத்துல இருந்தா தாங்கலாம். வீட்ல ஓமத்துல இருக்கா என்னன்னு தெரியலையே, போய் பார்த்தாதான் தெரியும். யாருக்கு என்னாச்சு? இந்த பிள்ளைகள் தோட்டத்துல போய் சோறு பொங்கி திங்கன்னு போச்சுலக்கா. என் பிள்ளைகள் ரெண்டும் போச்சு. என்னத்தை தின்னுச்சோ தெரியல, ஒரே வயிற்று போக்கு மூத்தவளுக்கு. என்னத்தை கொடுத்தாலும் கேட்க மாட்டேக்கு. அதான் ஓமத்துல இருக்கான்னு கேட்க வந்தேன். ஐயா அப்படியே ரதி, ஜூலி கூட சாப்பாடு நல்லா இருந்து நிறைய சாப்பிட்டேன்னு சொன்னால. ஆமாக்கா, நல்லதா இருந்திருக்கும் போல. இந்த பிள்ளைகள் சிக்கன் தானே வாங்கியிருக்கோம், அது சூடு தானேக்கா, நிறைய தின்றுருக்கோம். அது வயிற்றுல எதுவும் பிடிச்சிட்டு நினைக்கேன், ஒரே வயிற்று போக்கா இருக்கு. அப்படியே ரதி, சரி ஒரு நிமிஷம் நின்று நான் கிச்சன்ல போய் பார்த்துட்டு வரேன். இருந்தேன்னா எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன இருக்கு, எப்பவோ வாங்கி வச்சிருக்கேன், வாங்கி வச்சதே ஞாபகம் இல்லை. இந்த ரதி, எப்பவோ வாங்கி வச்சிருக்கேன், எப்ப வாங்கி வச்சேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை பத்துக்க. இந்த பிள்ளைக்கு கொண்டு கொடு, இதை குடிச்சா கொஞ்சம் கேட்கும் பத்துக்க. ஆ சரிக்கோ, நான் நாளைக்கு கொண்டு தரேனே. இருக்கட்டும் ரதி, கொஞ்சம் தானே இருக்கு, ரெண்டு நேரம் குடிச்சா கரெக்டா இருக்கும். திருப்பிலாம் கொண்டு வராண்டாம். ஆ சரிக்கா, ரொம்ப thanks. Night எங்க போய் வாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பிள்ளைகள் மட்டும்தான் வீட்டில் இருக்கு. நான் கிளம்பியேங்க்கா. ஆ சரி, பார்த்து போ. மக்களே, ரெண்டு பிள்ளைகளும் சாப்பிட வரல. மணி 9 ஆகுது, 7 மணிக்கே வயிறு பசிக்கும்னு கேப்பியா. ரெண்டு பேரும் இன்னைக்கு எழுதிட்டா இருக்கிறியே, சாப்பிட வரல.
எம்மா, நாளைக்கு நான் பேச்சு போட்டிக்கு சேரியம்மா, அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓ, நீ பேச்சு போட்டிக்கு சேர்ந்திருக்கியம்மா? தங்கச்சி பாட்டு போட்டிக்கு சேர்ந்திருக்கேன்னு அம்மாட்ட படிச்சு காமிச்சால, நீ ஒன்னும் பேசி காமிக்கல.
எம்மா, நான் இப்பதான் எல்லாத்தையும் ஒருக்கா படிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு டைம் படிச்சு பார்த்துட்டு எப்படி பேசணும்னுட்டு அதெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட படிச்சு காமிப்பேன். நாளைக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்லி காமிப்பேன்.
லின்சி, என்ன ஒரே சத்தமா இருக்கு? நீங்க இங்க பேசியது தெருவுல அங்க வரும்போதே கேக்குது. அவ்வளவு சத்தம் போடுறிய. என்ன சாப்பிட்டாச்சா?
வாங்குங்க, சும்மா பேசிட்டு இருக்கோம், அங்க வரைக்குமா கேக்குது?
வெளியே ஒரு சத்தம் இல்ல, ஈ சத்தமும் இல்ல, எறும்பு சத்தமும் இல்ல. உங்க சத்தம் தான் அங்க வர கண்ணீர்னு கேக்குது.
வாங்குங்க, சாப்பிடுங்க. இன்னும் ஒருத்தரும் சாப்பிடல, எல்லாருக்கும் சாப்பாடு தாரேன். வாங்க, உள்ள வாங்க.
மக்களே, ரெண்டு பிள்ளைகளும் படிச்சுட்டே இருக்கிறியே. என் பிள்ளைகள் ரெண்டு பேர்த்துக்கும் இன்னைக்கு அம்மா அப்பா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
எப்பா, நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
என்ன மக்களே, திங்கத்திலேயே தான் இருப்பியா? நூடுல்ஸ்லாம் அப்பா நாளைக்கு வாங்கிட்டு வரேன். என்ன மக்களே, வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பாப்போம்.
அப்பா, நேஷனல் ஃபிளாக் தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா மக்களே, கரெக்டா சொல்லிட்டா. இந்தாங்க, ரெண்டு பேருக்கும் அப்பா தேசிய கொடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்பா, எங்களுக்கு ஸ்கூல்லயே தேசிய கொடி தருவாங்க.
ஆமா மக்களே, ஸ்கூல்ல தருவாங்க. அப்பா உனக்கு இந்தியா மேப் மாதிரியே தேசிய கொடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாரு.
அப்பா, சூப்பரா இருக்கு. நாளைக்கு நான் இந்த தேசிய கொடியை தான் குத்திட்டு போவேன்.
ஏங்க, நேரம் ஆயிட்டு, வாங்க சாப்பிட.
மக்களே, அப்பா சாப்பிட போறேன், ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க.
ஜெனி, இந்த கொடி சூப்பரா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நாளைக்கு இதை தான் குத்திட்டு போவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டி. நம்ம ஒருக்காவை இப்படி வாங்கல பத்தி, எப்பவும் இந்த செவ்வக ஷேப்லயே தான் குத்துவோம். இந்த வாட்டி அப்பா நம்மளுக்கு வித்தியாசமா வாங்கிட்டு வந்திருக்காவ, அழகா இருக்கு. ஜெனி, நாளைக்கு உனக்கு எந்த கலர்ல கேப் வைக்கணும்? எங்களுக்கு கிரீன் கலர். எங்களுக்கு ஆரஞ்சு கலர் டி. உங்களுக்கு கிரீன் கலரா? ஆமா டி, 8th பிள்ளைகளுக்குலாம் கிரீன் கலர், 9th 10th பிள்ளைகளுக்குலாம் orange colour, 6th 7த்துக்கு ஒயிட்னு நினைக்கேன். சரி டி, அம்மா யாசுவா சீக்கிரமா போய் சாப்பிட போவோம். நைனா, எனக்குள்ள தேசிய கொடி நல்லா இருக்கா? எங்க அப்பா நேத்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆமா டி, உனக்கு அது சூப்பரா இருக்கு.
ஸ்டூடண்ட்ஸ், என்ன இன்னைக்குமா இருந்து பேசிட்டு இருப்பீங்க? சத்தம் போடாம இருங்க. ஸ்டூடண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நம்ம நாட்டோட 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடுறோம். நம்ம நாட்டு மேல ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில அக்கறையும் அன்பும் இருக்கணும். எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நம்ம நாட்டுக்காக தங்க உயிரை கொடுத்து காப்பாத்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளும் நம்ம நாட்டு மேல அக்கறை உள்ளவங்களா அன்புள்ளவர்களா இருக்கணும். நம்ம நாட்டுக்கு நம்மளால முயன்ற உதவிகளை செய்யணும், சரியா? இப்போ நேஷனல் ஆந்தம் முடிஞ்ச உடனே எல்லாரும் லைனா ஸ்வீட் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் லீவு தான், என்னமா? ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த காம்படிஷனோட பிரைஸ் எல்லாம் மண்டே அசம்பிளில வச்சு கொடுப்பாங்க, சரியா? நண்பர்களே.
இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள்.